சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி, குடும்ப அட்டைக்கு ஊக்கத்தொகை வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது என்ன உத்தரவு போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்டுறவுத்துறையில் கீழ் செயல்படும் நியாய விலை கடை மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ள நிலையில் ஒரு குடும்ப அட்டைக்கு ஊக்கத்தொகை வழங்க உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் நியாய விலை கடை பணியாளர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளரின் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு அக்குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட நிதி தொடர்புடைய பரிந்துரைகளின் மீது தனித்தனியே அரசின் முடிவு தெரிவிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட அரசாணையில் பரிந்துரை எண் ஆறில் நியாய விலை கடைகளில் பணிபுரியும் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர்களுக்கு ஊக்கத்தொகையாக ஒரு குடும்ப அட்டைக்கு ரூபாய் ஜீரோ புள்ளி ஐம்பது ஊக்கத்தொகையாக வழங்க தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊக்கத்தொகை பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் பணிபுரியும் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க.